Hi friends and families, இன்றைக்கி இந்த video நம்ம prawn gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நாங்கள் ஒன் கேஜி prawn எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து prawn எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சுடுதண்ணில் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தலைப்பகுதியும் மேலே உள்ள தோலையும் உரிச்சுக்கிட்டோம். நடுவில் நரம்பு மாதிரி ஒன்று கருப்பு கலரில் இருக்கும், அதையும் தனியாக எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா பெரட்டி க்ளீன் பண்ணி இப்போ prawn செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை சேர்த்துக்கலாம். prawn சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய prawn gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.